முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இறந்தவர்கள் வீட்டிற்கு வரப்போகிறாங்க, இதெல்லாம் கண்டிப்பாக செய்யணும். தை அமாவாசை தரும் சிறப்புகள். தை அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கு முக்கிய நாளாகும். நமக்கு ஆசி வழங்குவதற்காகவே முன்னோர்கள் பூமிக்கு வருவார்கள். எனவேதான் இந்த தை அமாவாசை சில முக்கிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார்கள். அவை என்ன தெரியுமா? தை அமாவாசை தினத்தில் வீட்டு வாசலில் முன்னோர்கள் எள்ளும் தண்ணீரும் பெறுவதற்காகவே காத்து கொண்டிருப்பார்களாம். எனவேதான் இந்த நாளில் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தான தர்மங்கள், தர்ப்பணங்கள் அனைத்தும் நேரடியாக அவர்களை சென்றடையும் என்று நம்பப்படுகிறது. எனவே தை அமாவாசை தினத்தன்று தாய் தந்தையர்கள் இல்லாதவர்கள் கட்டாயம் தலைக்கு குளித்து விட வேண்டும். அதிலும் திதி தர்ப்பணம் தருபவர்கள் காலையிலே குளித்து முடித்து தர்ப்பணம் காரியங்களை முடித்த பிறகுதான் காப்பி டீ குடிக்க வேண்டும். படையல். இதில் வயதானவர்கள், சர்க்கரை நோயாளிகள் அல்லது உடல் நலிவுற்றவர்கள் காப்பி குடித்துவிட்டு திதி தர்ப்பணம் காரியங்களை மேற்கொள்ளலாம். ஆனால் படையல் போட்டுவிட்டு தான் உணவு சாப்பிட வேண்டும். அதை போல எறும்பு, பசு, காகம், நாய், பூனை, அந்தணர்களுக்கு உணவு அளிக்கலாம். ஏழைகளுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். முக்கியமாக சாப்பாடு, கருப்பு உளுந்து, கருப்பு எள், வெல்லம், உப்பு, ஆடைகள் போன்றவற்றை தானம் தருவது மிக சிறந்த புண்ணியமாக கருதப்படுகிறது. தை அமாவாசை தினத்தன்று மகாவிஷ்ணுவுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட வேண்டும். வீட்டில் உள்ள முன்னோர்களின் படங்களுக்கும் துளசி மாலையோ அல்லது துளசி இலையோ சமர்ப்பிக்கலாம். தர்ப்பணம் திதி கொடுப்பவர்கள் நீர்நிலைகள் உள்ள இடங்களுக்கு சென்று முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்தும் திதி தர்ப்பணம் தர வேண்டும். ஒருவேளை நீர்நிலைகளுக்கு செல்ல முடியாவிட்டால் வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுத்துவிட்டு பிறகு அருகிலுள்ள நீர்நிலைகளில் கொண்டு சேர்ந்து விடலாம். அதை போல வசதி இல்லாதவர்கள் அல்லது உடல் நலம் சரியில்லாதவர்கள் என்றாலும் மரத்தடியில் 3 முறை எள்ளும் நீரும் ஊற்றிவிட வேண்டும். இந்த தர்ப்பணமானது பித்ருக்களுக்கு ஏதேனும் குறைகள், கோபங்கள் இருந்தால் அவர்களின் மனதை குளிர் செய்வதுடன் குடும்பத்தில் அசம்பாவிதங்கள் விதம் எதுவும் நடக்காமல் காக்கும். வழிபாடு: முன்னோர்களுக்கு நீர்நிலைகளில் தர்ப்பணம் தந்துவிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்து முன்னோர்களின் படங்களை சுத்தம் செய்து வடக்கு கிழக்கு திசை பார்த்து வைத்து சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சூட்ட வேண்டும். பிறகு அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் அவர்களுக்கு பிடித்த பழம் இனிப்புகளையும் வைத்து குத்து விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். இந்த வழிபாடு முடிந்ததுமே ஊற வைத்த கோதுமை தவிடு அகத்திக்கீரையையும் தண்ணீரையும் பசு மாட்டிற்கு கையாலேயே சாப்பிட தர வேண்டும். படையலிட்ட பிறகு அதனை காகத்திற்கு வைக்க வேண்டும். இதனால் சனி பகவானின் ஆசி நமக்கு கிடைக்கும். எனவே காகத்துக்கு உணவு வைத்து அது சாப்பிட்ட பிறகே அனைவரும் சாப்பிட வேண்டும். தர்ப்பணம் எங்கே செய்யலாம்? நதிகள், கடல், புனித தீர்த்தங்கள், புண்ணிய ஸ்தலங்கள் போன்ற இடங்களில் தர்ப்பணம் செய்யலாம். ராமேஸ்வரம், திலதர்ப்பண புரி, திருப்புல்லாணி, திருவெண்காடு, திருவாரூர், பவானி, கூடுதுறை போன்ற திருஸ்தலங்களில் தை அமாவாசை வழிபாடுகள் மிகவும் சிறப்பாக நடைபெறும். இங்கு செல்ல முடியாதவர்கள் அருகில் இருக்கும் நீர்நிலைக்கு சென்று பித்ருக்கடனை செய்யலாம். தை அமாவாசை திதி நேரம் என்ன? தை அமாவாசை 2025 திதி தொடக்க நேரம் ஜனவரி 28 7:52 மணிக்கு அமாவாசை வந்துவிட்டது. தை அமாவாசை 2025 திதி முடியும் நேரம் ஜனவரி 29 2025 6:28 PM அன்று முடிவடைகிறது அமாவாசை. இதுதான் நாம் இறந்தவர்களை எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.